Amsa T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். விருச்சிகம் ராசிக்கான ஆனி மாத பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்போது பார்க்கலாம். விருச்சிகம் ராசிக்கு ராசிநாதன் பத்தில் இருக்கக்கூடிய நல்ல ஒரு மாதமா அந்த மாதம் அமைஞ்சிருக்கு. பாவிகள் கேந்திரத்துல இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த அமைப்பின்படி உங்களது ராசிநாதன் பத்துல இருக்கையில தொழில் சார்ந்த விஷயங்கள்ல எந்த ஒரு தொழிலையும் செய்யலாம் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு சிந்தனைகள் கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. அதே போல வேலை அமைப்புகள்லேயே ஒரு நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய, அரசு அதிகாரமுள்ள வேலை கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாகவும் இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. ஏன்னா சிம்ம வீட்டில் செவ்வாய் இருக்கையில் அரசு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. அரசு வேலைக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு எளிதில் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. எட்டாம் இடத்துல சூரியன் இருப்பதும் அங்கேயே புதனுடன் குருவும் சேர்ந்திருப்பது ஒரு நல்ல ஒரு அமைப்பு. புதன் எட்டாம் தேதிக்கு மேலே பெயர்ச்சி ஆகிறார். அதனால அது வரலும் ஒரு நல்ல அமைப்புகளோடு போகும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். தூர இடங்கள்ல வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற அமைப்புகளில் இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்கள், பணம் வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள், அங்கேயே வேலையில ஒரு உயர் பதவிகள் கிடைக்கக்கூடிய, இதுவரையிலும் நான் கீழேயே இருக்கிறேன், வேலை வேலைக்கு பின்னாடி வந்தவங்கெல்லாம் வேலையில வந்து முந்தி போறாங்க, அவங்கெல்லாம் பதவியில இருக்காங்க, நம்ம கீழே இருக்கமே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்க வெளி மாநில வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதத்துல வேலையில ஒரு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய நல்ல மாதமா இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. அதனால நல்லாவே இருக்கும். சுக்கிரன் உங்களது ராசிக்கு ஆறில் இருப்பது சில காலமாக குடும்பத்துல சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுத்து வந்திருப்பார். அந்த பிரச்சனைகள் நீங்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு மேல நல்லா இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகளோடு இந்த மாதம் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். பதினஞ்சாம் தேதிக்கு மேல எல்லாமே சாதகமாக அமையக்கூடிய ஒரு மாதம்னு சொல்லி சொல்லலாம். ஒன்பதாம் இடத்திற்கு புதன் வருகிறார். அப்பாவினுடைய அமைப்புகள் நல்லா இருக்க போது அப்பாவுடன் இருந்த சண்டைகள் நீங்கக்கூடிய ஒரு மாதமா இந்த மாதம் அமைஞ்சிருக்கும். அதனால அப்பாவோட பேசாத இருக்கிறவங்க கூட இந்த மாதத்துல பேசக்கூடிய ஒரு வாய்ப்புகளை இந்த மாதத்துல பெறுறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சுக்கிரன் உங்களது ராசியை பார்க்க பதினைந்தாம் தேதி வர்றதுனால திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு முன்னேற்றங்கள், இதுவரையிலும் திருமணம் ஆகலை அப்படின்னு சொல்லி குருபலம் வரலை அப்படின்னு எதிர்பார்த்தவங்களுக்கு சுக்கிரனின் பலம் வந்துவிட்டது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த ஒரு ஒன்றரை மாசத்துக்கு சுக்கிரனுடைய பலம் இருக்கிறதுனால இந்த ஒன்றரை மாசத்துக்குள்ள நீங்க பெண் பார்க்கலாம், திருமணத்திற்கான முன்னேற்பாடுகள் செய்யலாம். குருபலம் மட்டுமே ஒருவருக்கு திருமணத்தை தருமானா இல்லை, சுக்கிரனும் அதற்கு இணையான பலத்தை பெறுவதால் சுக்கிரன் உங்களுக்கு ஏழாம் இடத்தில் வருவதால் அவர் அங்கேயே ஆட்சி ஆகிறதுனாலையும் கண்டிப்பாக பூரண பலத்துடன் சுக்கிரன் இருக்கிறதுனால உங்களுக்கு திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய, திருமணம் பேசி முடிவு பண்ணக்கூடிய மாதமாகவும் அழகிய பெண் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமா இந்த மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு மேல உங்களுக்கு நல்லாவே இருக்கு. அதுக்கப்புறம் நீங்க பெண் பார்த்து அந்த மாதத்திலே திருமணம் பண்றதுனாலும் பண்ணிக்கலாம். லேட் ஆகுதுன்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலையை சுக்கிரன் தருவார் அப்படிங்கிறதுனாலையும் ஐந்தில் சு ஐந்தில் சனி இருப்பது குழந்தை அமைப்புகளில் கொஞ்சம் தாமதங்களை கொடுப்பார் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். கொஞ்ச நாளைக்கு அவர் வக்ரம் பெறதுனால ஓரளவிற்கு முன்னேற்றங்களை எதிர்பார்க்கலாம். மருத்துவம் சார்ந்த விஷயங்கள்ல முன்னேற்றங்கள், குழந்தை சார்ந்த விஷயங்கள்ல கல்வி அமைப்புகள் ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும்.
ஏன்னா உங்களது அஞ்சாம் அதிபதி மறுபடியும் அவர் கேந்திரத்துல தான் உட்கார்றாரு. அதனால எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். கல்வி அமைப்புகள்லாம் ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். நல்ல காலேஜ் கிடைக்கும். நல்லா படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை விருச்சிக ராசிக்காரவங்க பெறுவீங்க. என்னதான் இருந்தாலும் விருச்சிக ராசிக்காரவங்க பெரிய ஒரு சாதனைகளை படைச்சு தான் வரணும் வெளியில். அதனால ரொம்ப கஷ்டப்பட்டு தான் முன்னுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை எப்போதுமே பெறுவீங்க. இந்த வட்டம் உங்களுக்கு பத்தில் உங்களது ராசிநாதன் இருப்பது ஒரு நல்லதொரு அமைப்பு. அதனால எதையும் பற்றி கவலைப்பட தேவையில்லை. பணம், காசுகள், வேலை அமைப்புகள் கூடுதலாக இருக்கக்கூடிய ரெண்டாம் இடத்தை ரெண்டாம் அதிபதியை பார்த்து பணத்தை உங்களை தேடி கொண்டு வந்து உங்களுடைய கையில் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. அதனால யாரையும் மிரட்டி கூட காசு வாங்கிடலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு அந்த அமைப்புகளும் நன்மைகளாக அமையக்கூடிய ஒரு கோர்ட்டு போலீஸ் ஸ்டேஷன் போனால் கூட சாதகமான தீர்ப்புகள் கிடைக்கக்கூடிய, சாதகம் எதையும் சாதகப்படுத்தக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் உங்களுக்கு நல்லாவே அமைஞ்சிருக்கு. அதனால எதையும் பற்றி கவலைப்பட வேண்டாம். இதுவரையிலும் ஆறில் இருந்த சுக்கிரன் ஏழுக்கு வருவது ஒரு சிறப்பான அமைப்பு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ராசியும் ரெண்டாம் இடமும் நல்லா இருக்கும் பொழுது எல்லாமே நன்மையாக அமையும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ராசிநாதனும் உங்களது ராசியை பார்க்கறதுனால இந்த மாதம் ஒரு நன்மைகள் கலந்த ஒரு நல்லதொரு மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கும். இருந்தாலும் தந்தை வழி உறவுகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்பாவின் உடல் நலத்துல கொஞ்சம் கவனம் தேவை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஒன்பதாம் இடத்துல புதன் வர்றாரு அப்படிங்கிறதுனால, இருந்தாலும் அவர் சுவரே அப்படிங்கிறதுனால எந்த விதமான பெரிய பிரச்சனைகளை தரமாட்டார். தாயாரின் உடல் நலத்துல கூடுதல் கவனம் செலுத்துறது இந்த மாதத்துல கொஞ்சம் நல்லா இருக்குங்க. தாயாரின் உடல் நலம் ரொம்ப கவனமா பார்க்க வேண்டிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. அதனால சின்ன பிரச்சனைனா கூட அதை வந்து நீங்க உடனே பார்த்து சரி செஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. மற்றபடியில விருச்சிகம் ராசிக்காரவங்க நல்லா இருக்கக்கூடிய நல்ல மாதம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். உங்களது பதினோராம் அதிபதியும் உங்களுக்கு சாதகமாக வர்றதுனால எல்லாமே நல்லா இருக்க போகுது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். வாழ்த்துக்கள்.